எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிடணும், நம்மளை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நாமளும் ஒரு ஆளாக நின்று காட்டணும், விட்ட காசெல்லாம் திரும்பி நாம் சம்பாரிச்சே ஆகணும் அப்படின்னு எண்ணற்ற பேர் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக உங்களின் எண்ணங்கள் நிறைவேற போகுது. சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்க போறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால பல யோகங்கள் பல ராசிகளுக்கு நடக்க இருக்குது. பொதுவாகவே ஒரு சனியின் தாக்கம் அப்படின்னாலே ஒன்று ஏழரை சனியா இருக்கும், கண்டக சனியா இருக்கும், அர்த்தாஷ்டம சனியா இருக்கும், அஷ்டம சனி, பாத சனி இப்படின்னு பல்வேறு வகைகளா நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்குது இந்த உலகம். நிதர்சனமான உண்மை என்னன்னா, சனி பகவான் என்பவர் எப்பொழுதுமே தண்டனையை கொடுப்பவர் அப்படின்றது கிடையவே கிடையாது. நம்மை திருத்துபவர் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சனியை பொறுத்த வரைக்கும் நியாயமா இருக்கணும், அந்த நியாயத்துல நேர்மை நிறைஞ்சு இருக்கணும். இந்த மாதிரி அநீதி பக்கம் போகாம நாம நடந்தா சனி பகவானை போல ஒரு சிறந்த நண்பர் ஒன்பது கிரகங்கள்லேயே நமக்கு வேற யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட அளவுக்கு நம்ம கூடவே இருந்து நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே சாதகமாக முன்வந்து மாற்றி கொடுப்பார். மற்ற கிரகங்கள் எல்லாம் கூட கொஞ்சம் யோசிக்கும், இந்த நல்லதை நாம இவங்களுக்கு கொடுக்கணுமா, இந்த அனுகிரகத்தை இந்த நேரத்துல வழங்கியே ஆகணுமா அப்படின்னு சனி யோசிக்கவே யோசிக்காது. ஏன்னா சனியின் பாதையில யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் வழங்கியே தீர வேண்டும் அப்படின்றது சனிக்கே விதிக்கப்பட்ட விதி ஈஸ்வரனால். மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு யோகங்களை வாரி வழங்க தயாரா இருக்கிறாரு. இதுல முதல்ல வரக்கூடிய rasi rishabam. அடேங்கப்பா, rishabam பார்க்காத கஷ்டமே கிடையாது இந்த உலகத்துல. அத்தனை கஷ்டங்களையும் பார்த்தாச்சு. பிறக்கும் போது கோபுரத்தில் பிறந்து வாழும் போது கூரையில வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ரிஷப rasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான காலம் பிறக்க போகுது. சந்தோஷமா இருங்க. நீங்க சிந்திய கண்ணீர்களும் சிந்திய வேர்வைகளும் வைரங்களாக மாறியே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. பயங்கரமான ஒரு லாபத்தை நீங்க சந்திப்பீங்க. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் தொடங்கினதுமே உங்களுக்கு பல வழியில லாபம் பெருகி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை நீங்க நிச்சயமாக அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டே தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து வரக்கூடிய ஒரு மூன்று வருஷத்துக்கு தயவு செய்து செய்த தவறை திரும்பி செய்யாதீங்க. எந்த ஒரு காரியத்துல நீங்க இறங்கி முடிவு எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சாலும் முதல்ல உங்க மனசுல தெய்வத்தை வைங்க. அந்த தெய்வத்துக்கிட்ட அத்தனை விஷயங்களையும் சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த காரியத்துல இறங்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வாங்க. அப்படி நீங்க யோசிக்கும் போதே தன்னால உங்க மனசுலயே இந்த செயலை நீங்க செய்யணும் செய்ய வேணாம் அப்படின்னு சனி பகவானே இறங்கி உத்தரவு கொடுத்துருவாரு. மிகப்பெரிய அளவுல நண்பனா மாற போறாரு ரிஷபத்துக்கு. அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கணும்னா இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட தடைகள் அத்தனையுமே விலக்க போகிறாரு. சனி பகவான் உங்களுக்கு பல வழியில செல்வத்தை வாரி வழங்க போறாரு. அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகம் ரிஷபத்தை தேடி வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சனி பகவானால் அடுத்தது லாபத்தை பெறக்கூடிய ராசி அப்படின்னா midhunam. ரொம்ப வைராக்கியம் நிறைஞ்சவங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் உற்றார் உறவினர்கள் கிட்ட மட்டும் கையேந்தி நிக்கவே மாட்டாங்க. ஏன்னா மிதுனத்தை ஏளனமா பேசியதே சொந்தங்கள் தான். அந்த சொந்தங்கள் கிட்ட எந்த நிலைமை வந்தாலும் கையேந்தி நிற்கவே கூடாது அப்படின்னு ஒரு வைராக்கியமோட இன்னைக்கு வரைக்கும் midhunam வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட மிதுனத்துக்கு குபேரனின் வாசல்கள் திறந்து விட்டது. மிகப்பெரிய அளவுல செல்வம் உங்களை தேடி வரும். வரக்கூடிய செல்வத்தை சிறந்த முறையில நீங்களும் உபயோகிக்க ஆரம்பிப்பீங்க. எந்த தொழிலில் இந்த பணத்தை போட்டால் இந்த பணம் பல மடங்காக பெருகும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்க சிந்தனைகள் நிறைவேறும். நீங்க உங்களுடைய லட்சியத்தை நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடைந்தே தீருவீங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. பழைய தொழிலில் நீங்க சந்திச்ச நஷ்டங்களையும் ஈடுகட்ட முடியும். அதாவது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தால அவங்களுக்கும் சேர்த்து நீங்க கொடுக்க வேண்டிய பணம் நிலுவையில இருந்துகிட்டு இருக்கும். அந்த பழைய பாக்கியை கூட மிதுனத்தால் அடைக்க முடியும். அப்பேற்பட்ட அளவுக்கு பல வழிகளில் செல்வம் உங்களை தேடி வந்தடையும். சந்தோஷமா இருங்க. நீங்க அனுபவிச்ச நரக வாழ்க்கை முடிந்தது. அந்த குபேரனின் செல்வ வாசல்கள் உங்களுக்காக திறந்து விட்டது. சனி பகவானால் அடுத்ததாக லாபத்தை பெறக்கூடிய ராசி அப்படின்னா kadagam. கடகத்தை போல மனசுல ஆயிரம் பாரங்களை சுமந்துக்கிட்டு வாழக்கூடியது இந்த உலகில் வேற எவருமே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அவ்வளவு மன கஷ்டம். ஆனா வெளியில யார்கிட்டயும் காமிச்சிக்கவே மாட்டாங்க. அதையும் மீறி காமிச்சுக்கிட்டா யாராவது வந்து புத்திமதி சொல்ற மாதிரி இன்னமும் நாலு வார்த்தை குத்தி குத்தி பேசுவாங்களே அப்படின்னு தனக்குள்ளேயே அத்தனை பாரங்களையும் சுமந்துக்கிட்டு குடும்பத்துக்காகவும் முக்கியமா பெற்ற பிள்ளைகளுக்காக சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அது kadagam மட்டும்தான். அப்பேற்பட்ட கடகத்துக்கு வாழ்க்கையே மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வேறு விதமாக இனி தோன்றும். நீங்க பார்த்துக்கிட்டு இருந்த பழைய வேலையில இருந்து நீங்களே அந்த வேலையை விட்டுட்டு நீங்க எதிர்பார்த்த வேலையை தேடி போவீங்க. அந்த வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலையில உங்களுக்கு பல மடங்காக செல்வங்கள் வரும். அதாவது சம்பளம் அதிகரிக்கும். இந்த இடத்துல நீங்க ஒரு பத்தாயிரம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த வேலையை தேடி போகும்போது அந்த இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக இதை விட பல மடங்கு ஊதியம் கிடைத்தே தீரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வ அனுகிரகத்தை சனி பகவான் வாரி வழங்க போறாரு. முக்கியமா கடகத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்ககிட்ட இருந்து சென்ற செல்வம் திரும்பி வரும். நீங்க இழந்த நகைகளை திரும்பி பெறக்கூடிய அனுகிரகம் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துல இருக்குது. அப்படி உங்களை விட்டு போன செல்வம் திரும்பி வரும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, புதுசா நீங்க சம்பாதிக்கக்கூடிய செல்வத்தை பத்தி இங்க நான் சொல்லவே இல்லை. நீங்க இழந்த செல்வம் உங்களுக்கு திரும்பி வரும்போது தயவு செய்து அதில் கால் பாகத்தை எடுத்து ஏதாவது ஒரு கோயிலுடைய உண்டியல்ல தானமா போட்டுடுங்க. அப்படி செய்யும் போது எதிர்காலத்தில் உங்களுக்கு எந்த விதமான நகை மோசடியும் நிலம் மோசடியும் நிகழ்வதை நிச்சயமாக தவிர்க்க முடியும். சனி பகவானால் அடுத்தது சேஷ்டமா சுபிக்ஷமா வாழக்கூடிய ராசி அப்படின்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கை நோக்கி பத்து கற்களை விட்டாதான் அந்த இலக்கு கீழேயே விழும். மாங்கனி அப்பதான் கீழே விழும். அதாவது மற்றவர்கள் எல்லாம் ஒரு மாங்கனி அடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு கல்லை வச்சு அடிச்சா விழுந்துரும் அவங்களுடைய ராசிக்கு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பத்து முறை முயற்சிக்கணும், அப்பதான் பத்தாவது முறை வெற்றி எட்டியே பார்க்கும். அப்பேற்பட்ட அளவுக்கு எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலுமே அதுல ஆயிரம் தடைகளை சந்திப்பது viruchigam. இனி உங்களுக்கு அந்த தடைகள் எதுவுமே நிகழாது. மிகப்பெரிய அளவுல சுலபமா உங்களால போய் உங்களுக்கு தேவையான விஷயத்தை அடைய முடியும். சனி பகவான் கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போவாரு. இத்தனை நாள் தடையை ஏற்படுத்தினதும் அவர்தான். இனிமே ஏற்படுத்திய தடைகளை அவரே விலக்கி உங்களை மற்றவர்களை விட விரைவாக வேகமாக கூட்டிட்டு போய் உங்களுடைய லட்சியத்தை அடைய வைக்க போறாரு. மிகப்பெரிய அளவுல செல்வத்தை நீங்க சம்பாதிக்க போறீங்க. உற்றார் உறவினர் முன்னாடி வேலைக்கே போகாதவன்பா, சும்மாவே வீட்டில் உட்காந்துருக்காருப்பா இவரு, ஆனா இவர் சொல்றதெல்லாம் நாம கேட்டுக்கணும் அப்படின்னு உங்களை ஏளனமாகவும் தரை குறைவாகவும் பேசியவர்கள் முன்னிலையில் viruchigam தலை நிமிர்ந்து ராஜ தோரணையோட நடக்கக்கூடிய காலம் பிறந்துடுச்சு. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை மாறுபடும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சனி கொடுத்தார் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது. அவ்வளவுதான். viruchigam இனிமே சந்தோஷமா இருக்கலாம். உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க சுலபமா பயணிக்கலாம். அப்படி பயணிக்கும் போது மனதை ஒரு நிலையோட வச்சுக்கோங்க. ஆழ் மனதை கட்டுப்படுத்தும் சக்தியும் உங்களுக்கு தான் இருக்குது. அந்த ஆழ் மனதை ரொம்ப சுலபமா அலைபாய விடவும் உங்களால மட்டும்தான் முடியும். மற்றவர்களுக்கெல்லாம் தியான முறையில் தனக்கு என்ன வேணுமோ அதை நிறைவேற்றிக்கணும் அப்படின்ற சக்தி கிடையவே கிடையாது. விருச்சிகத்துக்கு பிரபஞ்சம் அளித்த வரமே இதுதான். ஆமா, viruchigam ஒன்று வேணும் அப்படின்னு மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணி கடவுள்கிட்ட கேட்டா நிச்சயமாக தட்டிய கதவுகள் திறக்கப்படும். விருச்சிகத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த சக்தி இருக்குது. நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு முன் உங்களால் முடிந்தால் திருநள்ளாறு போய் சனி பகவானை தரிசிச்சுட்டு வந்தா ரொம்ப சேஷ்டம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்ல நவகிரகம் கண்டிப்பா இருக்கும். அந்த நவகிரகத்தை வாரந்தோறும் போய் வழிபட்டுட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் சனி பகவானின் பலத்தை சம்பாதிக்க முடியும். அந்த பலத்தால் பல விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும். உங்களுடைய லட்சியம் நிறைவேறணும் அப்படின்னு உங்க சார்பா நானும் அந்த பரமேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தொடர்ந்து இணைந்திருப்போம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செல்வனின் மனமார்ந்த நன்றிகள்.